என்ன யுவராணி, அடாடா ஒரே வேலையா இருப்பியாட்டுக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏய் வாடி வாடி, நல்லா இருக்கிறியா? நானு மழை தண்ணி சேர்ந்துச்சா, சரி அதனால இறச்சி ஊத்திட்டு போலான்ட்டு வந்தேன்.
சரி யுவராணி, நீ ரொம்ப பிஸியா இருப்பியாட்டுக்கு, ஊர் நாயம் பேசலான்னு வந்தேன். சரி உனக்கு இருக்க வேலையை பார்த்தா பேசிட்டு போக முடியாது, நான் வரேன்.
ஏய் இருடி இருடி, போயிடாதடி, நான் வரேன் இரு. இந்த வேலையெல்லாம் கிடக்குது, அப்புறம் செய்யறா. நீ தான் ஊர் நாயம் பேசலாங்கிற, அது முக்கியமா இது முக்கியமா? இது நான் வேலையை எப்ப வேணா செஞ்சுக்குவேன். உள்ள போலாம் போடி. ஆஹ் என்னடி ஊர் நாயம் பேசலான்னு சொன்ன, என்ன விஷயம் கேதர் பண்ணிட்டு வந்திருக்கிற சொல்லு.
சரி சரி யுவராணி, என்னமோ காதெல்லாம் புதுசா ஜிமிக்கி தொங்குது, எப்ப வாங்கினா என்ன என்ன நடக்குது? நான் ஊர் நாயத்தை கேட்டுட்டு உன் நாயத்தை விட்டு நாட்டுக்கு என்னன்னு சொல்லி பாக்கலாம், அப்புறம் பேசலாம்.
ஏ அதுவாடி, நல்லா இருக்காடி, புதுசுடி, இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் எடுத்தேன். ஜோஸ் ஆலுக்காஸ்டி.
ஏன் யுவராணி எப்ப கேட்டாலும் பணம் இல்ல பணம் இல்லைன்னு பாட்டு பாடுவ, ஒன்றரை பவுன் எப்படி எடுத்தியாக்கும்?
ஏய் இல்லடி, நானடி பணம் வச்சிருக்கிற அவ்வளவு பணம். எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போய் உங்களோட வெட்டிங் டேன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போயிட்டாருடி. சரின்னு நானும் ரொம்ப சந்தோஷமா போய் எடுத்துட்டேன்டி. எனக்கு நல்லா இருக்குல்லடி, என்னோட ஃபேஸுக்கு ரொம்ப அழகா இருக்குல்லடி. காசு வந்து கொஞ்சம் குறைச்சுக்கோங்கன்னு சொன்னேன்டி, குறைச்சிக்க மாட்டேன்ட்டாங்க. அவ்வளவு பெரிய கடையில போய் எடுத்திருக்கிறோம், குறைச்சிக்க சொன்னா குறைச்சிக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, சரி நீங்க வேணா நகை சீட்டா போட்டுக்கோங்க, இந்த பணத்தை வந்து அதுல அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். அப்புறம் பார்த்தா சரி அந்த பணம் எப்படி வேஸ்டா போகுதுல, அப்படியாவது வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்னு போட்டு வந்துட்டேன்டி. நகை சீட்டு கூட இங்க பாருடி, நகை சீட்டு எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட் கொண்டு போய் வச்சா நம்ம வாங்க போறோம், அது ஒண்ணும் இல்ல.
சரி சரி யுவராணி, உன் தொண்டை எல்லாம் நல்லாதான் இருக்குது. நீ இப்ப நகைச்சீட்டு போட்ட, நீ எப்படி போட்ட? கிராமா போட்டியா அமௌண்ட்ல போட்டியா?
என்னடி சொல்ற, என்னடி கிராமுங்கிற அமௌண்ட்டுங்கிற, எனக்கு ஒண்ணும் புரியலையேடி. எல்லாம் அமௌண்டா தாண்டி வர வச்சுட்டு வருவோம். கிராம கிராம் நம்ம என்ன நகையாவா கொண்டு கொடுக்குறோம் உங்களுக்கு? பணமா தானே கொடுக்குறோம். நாம பணமா கொடுத்தா அவங்க பணமா வர வைப்பாங்க. அப்புறம் கடைசியா அவங்க வந்து கிராம நம்மளுக்கு கொடுப்பாங்க. என்னடி சொல்ற, ஒண்ணு எனக்கு புரியலையேடி.
யுவராணி நகைச்சீட்டு போட்டிருக்க, ஆனா இந்த நகைச்சீட்டுல பாத்தீங்கன்னா வெறும் அமௌண்ட் தான் இருக்குது, இந்த கிராமெல்லாம் எதுவும் வர வைக்கலையே. ஆமாமா என்ன என்ன தெரியலன்னு சொல்றியே, சரி சொல்றேன் பாரு. இப்ப நகைச்சீட்டுல பாரு மூவாயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு விக்கிறது கிராமு ஏழாயிரம் ரூபாய்க்கு விக்குது. இப்ப மூணாயிரம் ரூபாய்க்கு உனக்கு அரை கிராம் கம்மியா கிடைச்சிருக்குமா? ஆனா நீ என்ன பண்ணிருக்க, வெறும் மூணாயிரம் ரூபான்னு மட்டும் இது பண்ணிருக்க. ஆனா இதே மாதிரி மாசம் மாசம் பத்து மாசம் போடுற அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய் சேருதா? ஆனா முப்பதாயிரம் ரூபாய்க்கு அன்னைக்கு கிராம பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துச்சுன்னா என்ன கிடைக்கும்? வெறும் மூணு கிராம் தான் உனக்கு கிடைக்கும். அதே மூணாயிரம் ரூபாய் பக்கத்துல போல மாசம் மாசம் மூணாயிரம் ரூபாய் கட்டும் போது உனக்கு எழுபது மில்லி கிராம் எழுபது மில்லி கிராம் வச்சா நீ மூணு கிராமுக்கு மேலேயே எடுக்க முடியும். அதாவது சொல்லுவா, மூணு கிராம் வாங்குறதோட ரெண்டு கிராம் சேர்த்தே உனக்கு கிடைக்கும். அதனால நீ ஏன் நகைச்சீட்டு போடும்போது அமௌண்டா வர வைக்கிறாங்களான்னு பாரு, இல்ல கிராமா வர வைக்கிறாங்க பாரு. நமக்கு எது யூஸ்ஃபுல்லு? கிராமா வர வச்சாதான் யூஸ்ஃபுல். அதனால எப்ப நகைச்சீட்டு போட்டாலும் போய் கடையில கேளுங்க.
இந்த நாங்க கொடுக்குற அமௌண்ட் நகைச்சீட்டுல கட்டுற பணத்துக்கு கிராம்ல வர வைப்பீங்களா அமௌண்டா வர வைப்பீங்களான்னு கேளுங்க. அப்படி கேட்டுட்டு இல்ல கிராம்ல தான் வர வைக்கணும் தாராளமா போடலாம். இல்ல இல்ல பத்தாவது மாசம் போனஸ் அமௌண்ட் தான் கொடுப்போம் கட்டுறதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி சீட்டெல்லாம் போடாம விட்டுறது தான் நல்லது.
அட கடவுளே, இதுல இத்தனை விஷயம் இருக்குதாடி, எனக்கு இது தெரியாம போச்சு பாரு. இத்தனை வருஷமா நான் இப்படிதாண்டி நகை சீட்டு போட்டுட்டு இருந்தேன். பரவாயில்லடி, நீ சொன்னங்காட்டி கொஞ்சம் நான் விவரம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, இப்பதான் தெரியுது. இப்ப நம்ம வந்து பணத்துல போட்டா நம்மளுக்கு லாஸ்ன்னு சொல்றேன். ஓகே ஓகே மக்களே, நீங்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் எப்படி போட்டிருந்தாலும் சரி, இனிமே நாம வந்து நகை கடைக்கு போனா என்ன சொல்றோம், கிராம்ல வர வைக்கிறீங்களா பணத்துல வர வைக்கிறீங்களான்னு அந்த கடைக்கார்ட்டையே கேக்குறோம். கேட்டுட்டு அவங்க வந்து கிராம்ல வர வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கடையில சீட்டு போடலாம், நம்மளுக்கு ப்ராஃபிட். இதே பணத்துலதான் வர வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த கடையில சீட்டு போட வேண்டாம், நம்மளுக்கு எந்த ப்ராஃபிட்டும் கிடையாது, நம்மளோட பணத்தையும் திருப்பி நம்மளுக்கு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். அதனால இனிமே நகை கடைக்கு போனீங்கன்னா நீங்களும் உஷாரா தெளிவா கேட்டுட்டு நகை சீட்டு போடுங்க.
என்ன யுவராணி தீர்ப்பு சொல்லிட்டியாட்டிருக்கு? அந்த காலத்துல பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு கொடைய புடிச்சு சொம்ப வச்சு ஆளை கூப்பிட்டு பேசணும். இன்னைக்கு நீ இருந்த வாக்கிலேயே தீர்ப்பு சொல்லிவிட்டியே. ஆஹ் ஆஹ் நல்லாதான் நடக்குது, பரவாயில்ல. நானு என் மாமியார் தேடுவாப்புல போயிட்டு வரேன். என் புள்ள குட்டி எல்லாம் சோறு தண்ணி வேணும்னு இருக்குங்க, போய் நான் ஆக்கி போட்டுட்டு என் வேலையை பாக்குறேன். இன்னைக்குதான் இந்த நாயை முடிஞ்சதை நாளைக்கு பாப்போம்.
ஏய் இருடி போலாம், வந்தாதான் வந்த, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம், சும்மா தாட்டி விட்டான்னு எனக்கு பேர் வந்துரும். இரு, நான் ஒரு காபி தண்ணி ஒண்ணு போடுற, குடிச்சிட்டு போலாம் இரு.
சரி சரி யுவராணி, காப்பி தண்ணி வேணாம் டீ தண்ணி வேணாம், உன் தோட்டம் பார்த்ததுல எனக்கு எல்லாம் நிறைஞ்சிருச்சு. சரி வாரேன். யுவராணி, உன் தோட்டம் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கு, போட்டுட்டு ஆட்டிட்டு இருக்காத. இப்ப விக்கிற விலைக்கு தங்கத்தை பத்திரமா வச்சுக்கோ.